நான் Honorable Minister Ahmed Hussain, the Minister of International Development in Canada, and அதே போல சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழக அரசின் அயலக தமிழர் வாரியத்தின் தலைவர் கார்த்திகேய சிவசேனாதிபதி, அதே போல கனேடிய தமிழர் காங்கிரசின் சகோதரர்களே, நண்பர்களே, இன்று மாலை தான் டொரண்டோக்கு வந்தேன். நான் களைப்பாக இருக்கிறது, ஆனால் மலைப்பாக இல்லை. என்றால் உங்களது முகங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கின்றது. வெயில் அடித்தாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, சூறாவளி அடித்தாலும் சரி, சுனாமி அடித்தாலும் சரி, சுட்டி சுட்டி அடித்தாலும் சரி, தமிழர்களை அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது என்பதை காட்டியிருக்கிறீர்கள். ஒருத்தர் கைத்தட்டுங்கள் எல்லாரும். ஆகவே இலங்கையிலே வடமாநிலத்திலும் சரி, கிழக்கு மாநிலத்திலும் சரி, மலையகத்திலும் சரி, நாடு முழுக்க யுத்தம் இல்லை, ஆனால் இனவாதம் இருக்கிறது. ஆனாலும் கூட இனவாதத்தை நாங்கள் நிச்சயமாக ஒழித்து அழித்து நியாயமான தீர்வை பெற்று தீர்வோம் என்ற எண்ணப்பாடில் நாங்கள் இருக்கின்றோம். அதற்கு தமிழக தாயகம், இலங்கை தாயகத்துக்கு வெளியே வாழக்கூடிய தமிழர்களை பார்த்தால் கனடாவில் வாழக்கூடிய தமிழர்கள் தான் துடிப்பாக இருக்கிறீர்கள். அது உண்மை. ஆகவே நான் மீண்டும் ஒரு முறை, ஒரு வாரம் நான் கனடா தங்கியிருக்க போகின்றேன். ஒரு வாரம் உங்களுக்கு தொல்லைதான் நல்லா, ஒரு வாரம் தொல்லைதான் உங்களுக்கு. நான் ஒரு வாரம் இங்கே இருப்பதனாலே இலங்கை கொழும்பு நிம்மதியா இருக்க போகுது. அதுதான் உண்மை. ஆகவே நன்றி, வணக்கம்.